அடிமை ஓடி சீமான் அரசியலை கேட்டு படி. ஈழப்புலி பாய்ச்சலாக வாடா, சீமான் சோழ கொடி ஏந்தி நீயும் வாடா, மாற்றம் காண ஓட்டு போட வாடா, நீ நாம் தமிழர் என்று சொல்லி வாடா.
கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, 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 கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு.
எனக்கு ஒன்னை விட்டா நதி கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பாருங்க, எங்க அப்பா கல், எங்க அப்பா பாருங்க, எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க. அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து காலைல திறக்கிறான், அவர் கையால திறக்கிறான். எவன் தான் வரான்னு பாக்குறோம், மூடுறோம் டாஸ்மார்க்க, அதையும் அவர் கையாலே மூடுறோம். பானை தென்னை வாரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் எல்லாம் தலைவரா போடுறான். போன ஆடுறா பாத்துக்கிறோம்டான்ட்டு. ஏ ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கால, உலக நாடுகள்ல கருப்பட்டிக்கு அலையிறாங்க, இங்க உற்பத்தி இல்ல. நாம வர்றோம் பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம். வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்கிறோம். படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. பாய் விண்ணுதல், நார் விண்ணுதல், கொட்டான் விண்ணுதல், கருப்பட்டி செய்தல், நாட்டு சக்கரை செய்தல், பணம் கற்கண்டு செய்தல், எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை. எங்கேயும் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை நீ வெளியில வர வேண்டியதில்லை. வாழ்விடத்துல வேலை தரவன் அண்ணன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, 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 கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை.
கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, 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 கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு.
Disconnected.
தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
என் பாட்டன் பேரனோட நிக்கிறா. ஊரா பயனை தருகிற உலக உயிர் பனை ஒன்றுதான், பனை ஒன்றுதான். பனை என்னுடைய தேசிய மரம், அதை நான் இழக்க முடியாது. பனை அதை நினை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். பனை அதை நினை, தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். இத வந்து கல்லுன்னு மது இதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்க சில மேதைகள் என் தம்பி எல்லாம் சொல்றான் பாருங்க, பனையிலிருந்து சார் பனஞ்சார் வரும், அதுல ஏதாவது கலந்தாத்தாங்கல்லாகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் டேய் நான் வென்று வந்து இதே பனையில கட்டி வச்சு வெளுக்கிறேன்டா டேய், ஐயோ பயல்களா, சேட்டை சேட்டை. ஒருத்தன் வாத்தியாரு, ஒருத்தன் பேராசிரியர், ஒருத்தன் முதலமைச்சர். பானி இனிக்குதா சக்கரவடிகளா? டேய் நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விளங்குமாடா? டேய் விளங்குமா?
எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன்? நான் இதுல ஏறத்தான் தயாரா இருந்தேன். என் தம்பியை வேணாம் இந்த படிக்கட்டு எல்லாருமே அதுலதான் ஏறான் வான்ட்டான். நான் வரும்போது இது இந்த படாது விசை ஏணி வச்சிருக்கேன், தட்டினா கர கர கரன்னு கொண்டு போய் விட்டுரும். இப்ப எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகர்த்தி நகர்த்தி கொண்டு வச்சு ஏறி சீவிட்டு இறங்க வேண்டியதான். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை, உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் செய்யற எல்லாருடைய வேலை. இந்த பார், ஆதியில வேட்டையாடினேன், காடுகள்ல வேட்டையாடி விலங்குகளை தின்னேன். அப்போது நான் வேடுவன், வேட்டக்காரன், வேடன். குன்றில் வாழ்ந்ததால் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவனானே. நம்ம எல்லாரும் குறப்பைய மக்கதாங்கிறத மறந்துடாத. ஆதி தாய்க்குடி குறவன். அடுத்து கீழே வந்தேன், வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நான் வளர்த்து உண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன். காடும் காடு சார்ந்த இடமும், அங்க முல்லை பூ இருந்தது சின்ன சின்னதா, அதனால நிலத்துக்கு பேர் என் பின்னாடி வந்து என் முன்னவன் முல்லைன்னு வச்சான். மலையில வாழும்போது குறிஞ்சி மலர் வளர்ந்ததுனால குறிஞ்சின்னு அந்த நிலத்துக்கு பேர் வச்சான் இலக்கியத்துல. அன்னைக்கு அங்க வாழ்ந்தவனுக்கு தெரியாது. அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் தான் என்னுடைய தலைவன், என்னுடைய இறைவன் முருகன். குன் குறிஞ்சி நிலத்திலே குன்றில் வாழ்ந்தவன். இன் குன்றதால் அவன் குன்றவன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டவன். அவன் மலைகளில் ஏறி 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 முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகுங்கிறான். இப்ப நாங்கெல்லாம் ஏறி ஜிம்முக்கு போய் என் பாட்டை அங்கேயும் ஏறி முறுக்கேறி நின்னான். அதனால முறுக்கன் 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 முருகன் முருகன் ஆயிடுச்சு. முருகன் என்றாலே அழகு. அதனால கவனிச்சுக்கணும். கீழே இறங்கி வந்த ஆடு மாடுகளை மேய்க்க ஆரம்பிச்சேன். அங்கேயே ஒன்னு ரெண்ட கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவன் நான் தான். சந்தேகம் இருக்கா? என்னுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் என் நண்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கென்று எழுதுகிறானே ஒழிய எழுத்தன்ப என்னன்ப இல்ல. முதல்ல எழுத்து வர்றதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிச்சவன் இந்த கூட்டம் தான். அந்த நிலத்தில் வாழ்ந்தவன், ஆடு மாடுகளை மேய்த்தவன் ஆயன் கோன். அந்த நிலத்தில் தான் தலைவன் தலைவி உருவானால். அந்த தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தான். அவன் கோன், அவன் அரசன். அது தெரியாம நாங்க இன்னும் யாதவ யாதவன் போட்டுக்கிட்டு இருக்கோம். கோனார் நான் அரசன் நான் கோன். ரெண்டாவது தாய்க்குடி. கீழே இறங்குன நிலமும் இந்த மாதிரி வயல் வயல் சார்ந்த இடமும். அங்க வந்த மருத மரம் அதிகமா இருந்தது. அதனால அந்த நிலத்துக்கு பேர் மருதத்திணைன்னு வச்சான். அங்கதான் வேளாண்மை செய்து வாழ தொடங்கணும். இதனால உங்களுக்கு விளங்க, நாங்க ஒண்ணும் புதுசா இல்ல. அன்றிலிருந்து அன்றிலிருந்து இது என்னோட இணைந்து இருக்குது. இந்த பனை, இந்த ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல் எல்லாம் ஏதோ புதுசா நான் செய்யறேன்னு. திராவிட இந்த திருட இருக்கிற வர கல்லு மதுவாதான் இருக்கும், டாஸ்மார்க் சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும். இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும். வேற வழி இல்ல. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, ஓ அதை தடை செஞ்சதை அதை நீர் உடச்சு நொறுக்குன மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல்ல இருக்கணும் சொந்தக்காரன் பூரா பிடிச்சிட்டு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டு தகர்த்தெறிஞ்சிருவேன் பாத்துக்கிட்டேன். வேற ஏதாவது வேலை செய்ய. இப்ப ஒவ்வொன்னா செய்யறேன். இந்த வாரம் ஒண்ணு ஒன்னா செய்யறேன். இன்னைக்கு கல் இறக்கிருக்கேன். நேத்து இந்த தைப்பூசத்துக்கு நீ வந்து எங்க திருமுருக பெருமானுக்கு த தமிழ்ல குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன். செய்ய மாட்டான்.
சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேத்தி கடை? அவர் தாய்மொழி அது இல்ல. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்க குடமுழுக்கு நடத்து, நான் அங்க பக்கத்துல நடத்துறேன். அதே என் முருகனை வச்சு, அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு, என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு, என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிக்கிறா, ஊரானோட நிக்கிறானான்னு பாத்துருவோம். எவனோட என் பாட்டன் நிக்கிறான்னு பாத்துருவோம். பாத்துருவோம், வா வா அன்னைக்கு பாத்துருவோம். அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான். கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது. மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்துல மேய தடை போடுறான். வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான், வழக்க போடுறான். அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி. ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாளையருவாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்னு பார்ப்போம். ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம். குறுக்க வேணா வந்தா என்ன குறுக்கு ஒடிஞ்சு போயிரும், பார்த்து பண்ணிக்கணும். அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்? ஒவ்வொன்னா செய்யறேன், ஒவ்வொன்னா செய்யறேன். ஒன்னும் இந்த இருக்கு, எனக்கு ஒன்னும் வேற வேலை இல்லை. யாரோ சொன்னாரு அது வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் ஆறாவது ஏழாவது கடமை தான். முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான், வரல. இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பான். பக்கத்துல ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்க வந்து பூரா பேரும் கொண்டு எடுத்துருவேன். இப்பவே கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. ஏயா அப்படின்னு. காலையிலயும் படிக்கணும், இப்பவும் படிக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமா அங்க போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவான். அவரே மேல அன்பு, அவருக்கு வேற ஆள் இல்லை இல்ல. ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்க. என்னை பெற்ற தாய் கூட இப்படி எல்லாம் கருணையா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப அன்பா, ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா அப்படி அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆளு நம்ம இல்ல. அடுத்து ஒவ்வொரு போராட்டமா செய்யறேன், ஒண்ணு ஒன்னா. எது இடியட்டு இடியே விழுந்தாலும் நகர்றதல்ல, ஒண்ணும் இல்ல. அதனால ஒவ்வொரு போராட்டம் பாரு, எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நானும் என் தம்பியில முடிவு பண்ண தீ குளிக்கிற போராட்டம். ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துரும்னு பல பேரும் தீ குளிச்சு சாவான். அதனால கல்லு இறக்குறதே இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான். இந்த கல் இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன், அவன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்படை இருக்கிறவங்கிறத நீ கவனத்துல வச்சுக்கணும். ஒன்னுக்கும் பயப்படாத, ஒன்னுக்கும் பயப்படாத. அதிகபட்சம் போனா இன்னும் பத்து மாசம் ஆடுவான். இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரான். அதே விவசாயி, விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல, சின்னமா தான். நீ என்ன தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியல இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்ப ஐயா அவர் தானே அது, ஐயா என்னது இது இப்படியா சீமான் சின்னம் இல்ல, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெளில விட்டுரு. புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காப்ல. யாரு? முருகன், சிவன், சிவன் அப்புறம் எங்க மாயவன் திருமால் பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு பேரை நான் தான் இருக்கேன் அவனுக்கு. எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பாருங்க, எங்க அப்பா கல், எங்க அப்பா பாருங்க, எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க. அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து காலைல திறக்கிறான், அவர் கையால திறக்கிறான். எவன் தான் வரான்னு பாக்குறோம், மூடுறோம் டாஸ்மார்க்க, அதையும் அவர் கையாலே மூடுறோம். பானை தென்னை வாரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் எல்லாம் தலைவரா போடுறான். போற ஆடுறா பாத்துக்கிறோம்டான்னு. ஏ ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கால, உலக நாடு இல்ல. கருப்பட்டிக்கு அலையிறாங்க, இங்க உற்பத்தி இல்ல. நாம வர்றோம் பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம். வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்கிறோம். படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. பாய் விண்ணுதல், நார் விண்ணுதல், கொட்டான் விண்ணுதல்.